பிரியமானவர்களே, இன்றைய ஒளியின் ஒலி சங்கீதம் 92:15. அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். யார் தேவனுடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவர்களாக ஆராதிக்கிறவர்களா யார் இருக்கிறாங்களோ அவருடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கும். ஒவ்வொரு நாளும் பைபிளை வாசிச்சு அதன்படி நடப்பவர்கள் முதிர் வயதிலும் செழுமையா இருப்பாங்க. தேவனுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாங்க பாருங்க, அவர்கள் முதிர் வயதிலும் சுகமா இருப்பாங்க. பயப்படாதீங்க. முதிர் வயதுல பலவீனத்தினால, சுகவீனத்தினால, வியாதினால அவதிப்படுறீங்களா? நீங்க இயேசுவை நம்பி ஏசப்பான்னு கூப்பிட்டு வேதத்தை வாசித்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருங்க. பயப்படாதீங்க. உங்களுடைய பலவீனத்துல தேவனுடைய பெலன் உங்களுக்கு உண்டாகும். God bless you.